வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். என் வாழ்க்கையிலே நான் கண்ட வகையில் பைரவ சித்தியை போல உடனே பலனளிக்கக்கூடியது வேறு எதுவும் கிடையாது. 25 ஆண்டுகள் முன்னால் எனக்கு ஒரு சித்தரது நட்பு ஏற்பட்டது. பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு செல்கிறேன். அப்போல்லாம் படிக்கக்கூடிய காலகட்டத்திலே அடிக்கடி செல்வேன். ஒரு பெரியவரை சந்திக்கிறேன். அந்த பெரியவர் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அவருடன் பேசும் பொழுதுதான் தெரிகிறது, அவர் எனது பாட்டியின் படித்த பள்ளிக்கூடத்திலே தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர் என்பதை அறிகிறேன். இதை ஊர்ஜிதம் செய்து கொள்ள என் தந்தையாரிடம் அறிமுகப்படுத்துகிறேன். அவர் சொல்கிறார், ஆமாம்ப்பா ஐயா, நீங்க எப்படியா இருக்கீங்க அப்படின்னார். நான் இமயமலையெல்லாம் சென்று விட்டு வந்து விட்டேன், நீ எப்படி தம்பி இருக்கன்னு கேட்டார். எங்க அப்பாக்கே வயசா இருந்தது, எனக்குமே அப்பொழுது நான் ஒரு இளைஞனின் பருவத்தை அடைந்து கொண்டிருந்தேன். ஐயா எப்படியா இன்னும் இளைஞனாவே இருக்கீங்க, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசைதானே. அப்பொழுது அவர் சொல்கிறார், தம்பி நான் பைரவ சித்தி பெற்றுவிட்டேன். பைரவனது உபாசனையை நீ கற்றுவிட்டாய் என்று சொன்னால் உனக்கு நடக்காத காரியம் என்பது உலகிலே ஒன்றுமே கிடையாதுன்னர். ஐயா எனக்கு அடிப்படையில சிலவற்றையான கற்றுக் கொடுங்க. எல்லாரும் ஆசைப்படுறதுதான் பொருளாதாரம், படிப்பு மற்றும் நம்மளை ஒரு 4 பேர் போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால், எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானுங்க. உடனே கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாம், நீ என்ன பண்ணணும், வாரா வாரம் நீ வந்து விட வேண்டும். இப்பவும் பவானி சங்கமேஸ்வரர் கோயில்ல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை செல்லுவேன், அந்த பைரவரை 108 முறை சுற்ற வேண்டும். அந்த சந்நிதியை 108 முறை சுற்றினேன். சுற்றியவுடன் ஒரு வருடம் இது போல சென்றதும் எனக்கு பைரவ உபாசனையின் அந்த ரகசியங்களை சொல்லி தந்தார். அதற்கு பிறகு நான் அவரை அங்கே காணவில்லை. ஆனா எனக்கு சொல்லி தந்த பொழுது என்னன்னா, பைரவ உபாசனையை வெள்ளிக்கிழமையிலே துவங்க வேண்டும். இந்த பைரவ உபாசனையை துவங்கும் பொழுது ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு டர்க்கி டவல் வாங்கி வச்சுக்கோங்க, முக்கியமான விஷயம். அதுவும் கிழக்கு நோக்கி அமர்வது சிறப்பு அப்படின்னு சொன்னார். சந்தன ஊதுபத்தி இருந்தால் நலம் என்றார். மல்லிகை பூவை தவிர்த்து விட வேண்டும். பைரவரது புகைப்படம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. பைரவ உபாசனையில் எளிமையானது, இனிமையானது, உடனே பயன் தரக்கூடியது சொர்ணாகர்ஷண bhairavar. அவர்தான் 64 பைரவ வடிவங்களுக்கும் தலைமையாக தலையாக இருப்பவர் என்றும் எனக்கு உணர்த்தினார். உடனே பைரவ உபாசனையை ஆரம்பித்தேன். அந்த மந்திரத்தையும் இப்ப சொல்றேன். ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்துத்தாரணாய அஜாமிலபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷணாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நம ஸ்வாஹா. சற்று சிரமமான மந்திரம்தான், இருந்தாலும் 27 முறையோ 9 முறையோ 108 முறையோ சொல்ல துவங்க வேண்டும். பைரவ மந்திரத்தை பொறுத்த மட்டில் நான் கண்ட வகையிலே ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். கன்சிஸ்டன்சின்னா எப்படி சொல்லலாம்? நிலைத்த தன்மை. இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா 8ல கூட ஆரம்பிங்க, 9ல கூட ஆரம்பிங்க, ஆனால் தொடர்ச்சியாக சொல்ல வேண்டும். பைரவர்களிடம் துவேஷம் காட்டக்கூடாது. ரோட்ல நாய்க்குட்டி போகுதுன்னா 4 நாள் மந்திரத்தை சொல்லி நிறைய காசு வந்த உடனே அவர் மேலேயே நாய்க்குட்டி மேலே ஒரு கல் எடுத்து போடக்கூடாது. மந்திரம் அப்புறம் வேலை செய்யாது. இதுவும் நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. மற்றொன்று, பைரவ மந்திரம் அளவில்லாத பொருள் செல்வத்தை தந்துவிடும். ஆனால் கூடவே அகங்காரம் என்பதும் வர வாய்ப்புள்ளது. அவ்வாறு வந்தால் முடிந்த மட்டும் நமது அகங்காரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல பைரவ மந்திரத்தை ஒரு 108 நாள் சொல்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையிலே பொருள் வர துவங்கிவிடும். அவ்வப்போது அன்னதானமும் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்யும் போது தண்ணீரையும் தர வேண்டும். ஏனென்று சொன்னால் தண்ணீர் தந்தவருக்குத்தான் புண்ணியம் வரும் என்பார்கள். பைரவ உபாசனை செய்யும் பொழுது நெற்றியில் சிறிது சந்தனமோ குங்குமமோ இட்டு கொண்டிருப்பது மேலும் சிறப்பை தரும். பைரவருக்கு புகைப்படம்னா அது தங்க கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ தான் ஃப்ரேம் செய்யணும். அதே போல பைரவ வடிவம் என்றால் பைரவியுடன் சேர்ந்த வடிவமாக இருக்க வேண்டும். அமைதியான வடிவமா இருக்கணும். வீட்டிலலாம் ரொம்ப கோபமான வடிவத்தின் புகைப்படங்களை தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. மேலும் ஒரு விஷயம், பைரவ உபாசனை செய்யும் காலத்துல ஓரளவுக்கு நீங்க அதுல சாதகனாகி ஒரு சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா சொல்லலாம். அதை செய்யும் காலகட்டத்திலே நீங்கள் பைரவ உபாசனை செய்கிறீர்கள் என்ற தகவலை கூட ரகசியமாகத்தான் வைத்துக் கொண்டிருந்தால் அதன் பலன் அதிகமாக இருக்கும். முடிந்த மட்டும் பைரவ உபாசனையை மாலை நேரங்கள்ல வைத்துக்கோங்க. ஏன்னா காலையில வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் எப்படியோ தெரியும். என் குருநாதர் சொன்னது, ஒரு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 9 மணி 9:30 மணிக்கு. சரி, நான் வெளியூர் வேலைக்கெல்லாம் செல்றேங்க, என்னால தினமும் அவ்வாறு மந்திரங்கள் சொல்ல முடியாது. அடியேனுக்கே இந்த பிரச்சனை உண்டு. அங்கங்க வெளிநாடுகள் செல்கிறேன் வருகிறேன், வெவ்வேறு உணவு வகைகள், எனவே நான் என்னால தினமும் செய்ய முடியாது. அவ்வாறு இருப்பவர்களுக்கு ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 8 முறை சொல்லலாம். மீண்டும் சொல்கிறேன். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஸ்வானகம் என்றால் நாயை குறிக்கக்கூடியது. ஏன் என்று சொன்னால் இருப்பதிலேயே விசுவாசமான பிராணின்னா நமக்கே தெரியும், நாய்க்குட்டி தான். அதுக்கு மிகவும் விசுவாசம் அதிகம். அதே போல நம்மால் காண முடியாத சிலவற்றை நாய்கள் உணர்த்தி விடும். உதாரணமாக நமக்கு வீட்டில் ஒருத்தருக்கு ஆபத்து வருது அப்படின்னு சொன்னால் நாய்க்குட்டிகளோட செயல்பாட்டுல ஒரு வித்தியாசம் தெரியும். சில சமயம் அது ஊளையிடும். இவனுக்கு பிரச்சனையில காப்பாத்துறதுக்கு அது ஊளையிடுதுன்னு தெரியாம அதை அடிச்சு வரட்டிடுவான். இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும். இதுதான் நாய்க்குட்டிகள் தன் முதலாளியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவை சிலவற்றை செய்யும். நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போகணும்னா நாய்க்குட்டி அதை ஏத்துக்கொன்றதும் பலர் அனுபவத்துல உணர்ந்ததுதான். அப்போ விதிப்படி நாய்களுக்கு நம்மை காட்டிலும் சில ஆற்றல் அதிகம். நுகரும் சக்தி எங்கேயோ இருக்கிறத நுகர்ந்து விடும். உள்ளுணர்வின் சக்தியும் அதிகம். அப்பொழுது அந்த இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் உலகத்திலேயே நன்றி உணர்வுள்ள இந்த நாய்க்குட்டிக்கு தான் தன்னுடைய bhairavar அவதாரத்திலே வடிவத்திலே அவரை சுற்றி 8 நாய்கள் இருக்கின்றன. தத்தாத்திரேயர் அவதாரத்துல கூட அவரை சுற்றி 4 நாய்கள் தான் இருக்கும். அப்போ இந்த நாயை தனது கொடியிலே வைத்திருக்கிறார். எங்க சுவான துவஜாய, துவஜானா கொடின்னு அர்த்தம். சூலஹஸ்தாய கையிலே திரிசூலத்தை ஏந்திருக்கிறார். அந்த ஸ்வர்ணாகர்ஷண வடிவத்திலே அவர் ஏந்திருக்கக்கூடிய திரிசூலம் கூட தங்கமயமானது, பொன்மயமானது. நம்ம சொல்றோம் இல்லையா, பொன்மகள் வந்தாள்னு, அது போல தங்கமயமான ஒரு திரிசூலம், சுற்றிலும் தங்கம். நீங்க எதை கற்பனை பண்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில வரும். எப்பொழுதுமே பைரவரை கற்பனை செய்தால் அவரை சுற்றி எங்கும் தங்கம் நிறைந்திருப்பதாகவும், தங்கத்தினாலே அவர் சூழப்பட்டிருப்பதாகவும், பொற்காசுக்களை வாரி வழங்குவதாகவும் தான் மனதிலே மனக்கண்ணிலே கற்பனை செய்ய வேண்டும். அதுதான் ஸ்வர்ணாகர்ஷண bhairavar பூஜைக்கான அடிப்படை. என்னன்னா, நீங்க அவருக்கு சக்கர பொங்கல் பிரசாதம் இயன்றால் செய்து வைக்கலாம், மஞ்சள் நிற பூக்களை பயன்படுத்தலாம், சந்தன ஊதுபத்தி பயன்படுத்தலாம், அல்லது விளக்கேற்றக்கூடிய அந்த எண்ணெய் சந்தன வாசம் படைத்த எண்ணெயாக இருக்கலாம், பன்னீர் ரோஜாவை பயன்படுத்தலாம். இதையெல்லாம் செய்யலாம். எனினும் இவற்றையும் தாண்டி பலன் பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே உங்கள் கற்பனையிலே மனக்கண்ணிலே பைரவனை நினைக்கும் பொழுதே அங்க தங்கமயமா இருக்கணும். இந்த பைரவரது மந்திரத்தை சொல்லி சொல்லித்தான் கொங்கண சித்தர் என்று சொல்லக்கூடியவர் கூட இந்த மண்ணையும் பொன்னாக மாற்றக்கூடிய ஆற்றலை பெற்றார். நீங்க ஈரோட்ல போனீங்கன்னா காங்கேயம் அப்படின்னு ஒரு பகுதி உண்டு. அங்கே இருக்கக்கூடிய மலைக்கு பேரு ஊதியூர் அப்படின்னு பேரு. அது என்னையா பொன் ஊதியூர்னா, அங்கேதான் அவர் மண்ணை பொன்னாக்கினார். அதனாலதான் அது ஊதியூர்னு பேரு. மாத்தூர்னு பேரு, எழுமாத்தூர்னு. அப்பொழுது தங்கத்தை ஒவ்வொரு பொதுவா மாத்துறாங்க. இப்போ நீங்க நகை கடைக்கு போனீங்கன்னா 10.5 மாத்து தங்கம், 7.5 மாத்து தங்கம்னு எல்லாம் சொல்லுவாங்க. மண்ணை பொன்னாக மாற்றக்கூடிய ஆற்றலை நமது கொங்கண சித்தருக்கு அருளியவர் bhairavar. போகப்பெருமான் அவருக்கு அருளிய மந்திரம் தான் நான் முன்னாடி சொன்னது. முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா? ஓம் ஏம் I'm glam க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்துத்தாரணாய அஜாமில பந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நம ஸ்வாஹா. இந்த மந்திரம். அப்பொழுது பைரவருக்கு ஒவ்வொரு வடிவத்திலும் ஒவ்வொரு வாகனம். நாய் வாகனம் மட்டும் கிடையாதுங்க, சில வடிவத்துல மயில் வாகனமும் உண்டு, சிலதிலே குதிரை வாகனங்கள் உண்டு, அன்னப்பட்சியும் உண்டு. எனினும் தியானம் செய்யும் பொழுது கையிலே தங்கத்தில் திரிசூலம், தங்கத்திலே கிரீடம், எங்கும் பொற்காசுக்கள், அங்கே அஜாமிளா தேவி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தியின் வடிவத்தை அமர்த்தி கையிலே பொற்குடம் ஏந்தி என்று முழுமையாக தியானம் செய்ய துவங்க வேண்டும். அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்கிறது இல்லை, பொறுமையா நடக்கட்டும். எனினும் காலை மாலை பைரவ காயத்ரி, அதே போல இயன்ற நேரத்திலே பைரவரது மந்திரங்கள். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது கஷேத்திரபாலன்னு பேரு பைரவனுக்கு. அதாவது காசி நகரத்திலே இருக்கக்கூடிய பைரவன் தான் அங்கே கஷேத்திரத்தை காப்பாற்றுகிறான். ஒவ்வொரு ஆலயத்திலும் சிதம்பரத்திலிருந்து எங்கெல்லாம் சைவ ஆலயங்கள் உள்ளதோ சிவாலயங்கள் உள்ளதோ அங்கே பைரவ பெருமான் இருக்கின்றார். நமது மாதகத்தில் மட்டுமல்ல, சமணர்கள் பௌத்தர்கள் எல்லாரும் பைரவனைத்தான் வழிபடுகிறார்கள். அவர்கள் நகோடா bhairavar என்று பைரவனது வடிவத்தை வழிபடுவார்கள். எனவே தான் சமணர்கள் செல்வத்தில் சிறந்து விளங்கக்கூடிய காரணமாக வடநாட்டிலே நகோடா bhairavar என்று சொல்லி அனுதினமும் சிவ வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையிலே செல்வ வளம் மிகுந்திருக்கிறது. அதே போல நீங்களும் பைரவ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தினமும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ நாங்க இல்லத்திலும் உள்ளத்திலும் பைரவா எங்களையும் காப்பாற்று, பைரவரை போல பயத்தை நீக்குபவன் வேறு யாருமே கிடையாது. அதனாலதான் ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமகான்றது போலவே ஓம் பம் பைரவாய நமகன்னும் சொல்லுவாங்க. இந்த பைரவனுக்கு இணையாக வாழ்க்கையிலே ஒரு பயத்தை நீக்கி பலத்தை தந்து அழைத்த குரலுக்கு ஓடி வருபவன் என்பது வேறு வடிவங்களில் கிடையாது. யோக வடிவம் உண்டு, வேக வடிவம் உண்டு. எனினும் யோக வேக விவேகத்தையும் நல்கக்கூடிய வடிவமாக இருக்கக்கூடியவன் சுவானத் வாகனன். அஷ்டாஷ்டமூர்த்தியாக 64 வகைகளிலே அருளக்கூடியவன்.
பொற்குவியல்களை தரக்கூடியவன், நல்லதொரு வாழ்க்கையை நிலையானதொரு செல்வத்தை உங்களுக்கு அருளக்கூடியவன் பைரவன் தான். எனவே எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, அஷ்டமி என்று மட்டுமல்ல, எந்த நாளிலும் பைரவனது வழிபாடு. உங்களுக்கு இந்த காத்து கருப்பு சேட்டைன்னெல்லாம் சிலர் பயப்படுறாங்க, எங்களுக்கு எதிராக ஏதான மாந்திரீகம் பண்ணிட்டானான்னு பயப்படுறாங்க. அந்த விஷயமே பைரவ பக்தர்களை அணுகாது என்பது சத்தியம். எனக்கு சொல்லித்தந்த அந்த குருநாதர் சொன்னது, இந்த மந்திரங்களை யாரை வேண்டுமானாலும் சொல்லச் சொல், ஏனினும் பைரவ வழிபாடு முடிந்ததும் அது சித்திக்க செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். ஏதோ உங்களுக்கு தெரிந்த வகையிலே ஒரு தமிழ் பாடலை பாடிவிடுங்கள். உதாரணமாக இது எழுதியெல்லாம் பாடணும்லாம் தேவையில்லை. தாயே bhairava தந்தையே bhairava அழைத்தேன் வந்திடுவாய் அப்பனே bhairava. நான் இயற்றியதை போல உங்களுக்கு என்ன தோணுதோ, ஆனால் அது மனதார பாட வேண்டும். பாமாலைக்கு இறைவன் வருவான், பூமாலைக்கு மட்டுமல்ல. நீங்கள் மனதார இயற்றக்கூடிய பாமாலைக்கு. உங்களுக்கு உங்க அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கு ஏதான ரூல்ஸ் இருக்குங்களா? கிடையாது. அம்மா அப்பான்னு தானே கூப்பிடுறீங்க. அதுபோல ஒவ்வொரு இல்லத்திலும் பைரவனது பாடல்களை நீங்களே எழுதி பாடினால் அதற்கு வலிமை அதிகம் என்பார். நான் கூட கேட்டேன் குருநாதர்கிட்ட, எல்லாருக்கும் ராகம் தெரியுமா? எதுவும் தப்பு தப்பா, என்ன ராகமாக இருந்தாலும் சரி, அங்கே வறுமை என்ற ரோகம் நீங்கும் என்றார். பைரவனை நினைத்து அழுது தினமும் bhairava எங்களை காப்பாற்று, bhairava எங்களை கரையேற்று, எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்லை, ஆபத்துத்தாரணா, ஆபத்துத்தாரணானா ஆபத்தில் வந்து உதவுபவன், ஆபத்துத்தாரணா எங்களை காப்பாற்று, bhairava எங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்று என்ற அனுதினமும் அழைக்க துவங்குங்கள். இனி அடுத்த நிகழ்ச்சி காணும் பொழுது நீங்களே கீழே கமெண்ட் செய்வீங்க, ஐயா எங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துருச்சியா, நாங்கள் பைரவனை சென்று வணங்கினோம், எங்கள் வீட்டில் திருமணம் நடந்து விட்டது, கடன் பிரச்சனை குறைய துவங்கி விட்டது, ஆரோக்கியம் பெருக துவங்கி விட்டதுன்னு இந்த கமெண்ட்ல ஒவ்வொருத்தரும் எழுத போறீங்க. இனி மகிழ்ச்சி பெருகப் போகிறது. சிவ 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 சிவ.